சார், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னீங்க பல்வேறு அமர்வுல இந்த வழக்கு விவாதிக்கப்பட்டிருக்கு, ஏன் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு இப்பதான் அதுக்கு உண்டான ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. எந்த இடத்துலயுமே தமிழக அரசுக்கு ஆதரவாக ஒரு கருத்து அப்படின்ற தகவல் கூட இந்த ப்ராசஸ்ல இல்லை. நீங்க சொன்ன மாதிரி ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் தன்னை மிரட்டப்படுறதுக்காகத்தான் நான் இதுக்கு கால அவகாசம் கொடுக்காம நான் இப்ப தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லி கேட்கிறார். அந்த கருத்துல ஜஸ்டிஸ் பாலாஜி அவங்க வேறுபட்டிருந்தா கூட அதனாலதான் ஜியா சுவாமி இவர்கிட்ட போகுது, நம்ம ஜெயச்சந்திரன் ஐயா கிட்ட போகுது, நீதியரசர்கிட்ட. அவரு என்னதான் அவசரமா இருந்தாலும் அரசு தரப்பு வாதத்தை நீங்க கேட்டதுக்கு அப்புறம் நீங்க முடிவு சொல்லுங்கன்றதுதான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து மீண்டும் நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து இன்னைக்கு அது தீர்ப்பாயிருக்கு. இதுல ஒரு விஷயம் மட்டும் வெரி கிளியர், குண்டா சட்டம் அப்படின்றதுக்கு உண்டான புரிதல் என்னன்றது மட்டுமே தெரியல. அப்படின்றதுனால என்ன மாதிரினா அரசியல் பழிவாங்குதலுக்கு குண்டாச பயன்படுத்தக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுல பல எடுத்துக்காட்டுகளை உள்ளடக்கி இருக்கிற கூடிய இந்த அரசுக்காகத்தான் இப்படி ஒரு தீர்ப்பை ஐயா கொடுத்திருக்காங்க எஸ் எம் சுப்பிரமணிய ஜஸ்டிஸ். குண்டர் சட்டத்துல அதோட பொருளே, அது ஆரம்பிக்கிற சட்டத்தினுடைய கருத்தாக்கமே, தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க, போதைப் பொருள் குற்றவாளிகள், குண்டர்கள், பாலியல் தொழில் குற்றவாளிகள், குடிசை பகுதி நிலங்களை பறிக்கிறவங்க, மணல் திருட்டு குற்றவாளிகள், திருட்டு வீடியோ குற்றவாளிகள், இந்த திருட்டு வீடியோ குற்றவாளிகளுடைய அபாயகரமான செயல்களை தடுக்கிற சட்டம் தான் இந்த Gundas. இதுல சொல்லுங்க, இப்ப சொன்னதுல எங்கேயாவது குண்டர் சட்டம் பாயப்பட்டு இப்போ ஒரு ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் ஒரு நூத்தி அறுபத்தி ரெண்டு பேரை ஒரே நாள்ல அந்த ஒரு காலகட்டத்துல Gundas ஏத்துனாங்க ஒரு சம்பவம் நடந்ததுக்காக. அதை தவிர்த்து மணல் திருட்டுக்கு Gundas இருக்கா? திருட்டு வீடியோவுக்கு, அதாவது திருட்டு விசிடிக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, அதுக்கு Gundas எங்கன்னா இருக்கா? குடிசை பகுதி நிலங்களை அபகரிக்கிறவங்க பேர்ல எங்கேயாவது நீங்க Gundas போடுறீங்களா? போதைப் பொருள் கடத்தினவங்க மேல எங்கேயாவது நீங்க Gundas போடுறீங்களா? கள்ளச்சாராயம் கடத்தினவங்க மேல இதுக்கு முன்னாடி எங்கேயாவது நீங்க குண்டாச போட்டிருக்கீங்களா? அதாவது அங்கொன்னு இங்கொன்னு அப்படி வச்சுட்டு அரசியல் சார்புடைய எந்த கள்ளச்சாராயம் காசுறவங்களுக்கும் Gundas போடாம இருந்ததனுடைய விளைவு தான் நான்
டி எஸ் சங்கர் சார், பொதுவாக நீங்கள் சொன்ன அந்த பட்டியல் Gundas டைரக்டாக போடக்கூடியது. இன்னொரு வகையான பட்டியல் இருக்குது, அதில் தொடர்ந்து அவங்க அஃபென்ஸ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க ஒரு வருட காலத்திற்குள். ஒன் டென்ல அவங்க எழுதி கொடுத்தும் மீண்டும் அவங்க குற்றத்தில் இருக்காங்க. இந்த மாதிரியான பல்வேறு முறைகளில் Gundas போடுறாங்கல்ல, நீங்கள் சொன்ன லிஸ்ட்டு மட்டும் இல்லைல்ல?
இல்ல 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 நீங்க குண்டா சட்டத்துடைய டெபினிஷன் எடுத்து பாருங்க. நான் சொன்னது மட்டும்தான் அதுல இருக்கிற மாதிரியான என்னுடைய நினைவு. ஏன்
இல்லை, இப்போ இப்போ கண்டினியூ கண்டினியூ அஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு மேலே Gundas போடணும் அப்படிங்கிற நடைமுறை கிடையாதா சார்?
இருக்கு இருக்கு இருக்கு. என்ன மாதிரியான அதை அதை வந்து இந்த குண்டர்கள் என்ற வார்த்தைக்குள்ள நாம கொண்டு வரோம். எப்படின்னா அவங்களுக்காக அடிக்கடி மத்த இந்த சமுதாயத்துல இருக்கிறவங்களுக்கு தொல்லை இருக்கிறதுனால, இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒன் டென் போட்டு சமுதாயத்துல ஆண்ட ஆடுற பிரச்சனையை உருவாக்குறாங்க, தொடர்ச்சியா அவரு ராபரியில ஈடுபடுறாரு, தொடர்ச்சியா அவங்க கள்ளச்சாராயத்துல ஈடுபடுறாங்க, தொடர்ச்சியா கஞ்சா விற்பனையில ஈடுபடுறாங்கன்னும் போதுதான் இந்த குண்டர் சட்டத்தை கொண்டு வருவாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, குண்டர் சட்டத்தை விவசாயிகளுக்கு எதிராக பயன்படுத்த இடத்துல இந்த இடம் இந்த மீனிங்ல குண்டர் சட்டத்தை போட சொல்லி எங்கேயுமே சொல்லல. ஏன் எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க பேர்ல எல்லா இடத்துலயும் குண்டர் சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க ஒவ்வொரு ஆட்சியாளரும் சரி. நீங்க கல்யாணராமன்ல எடுத்துக்கிட்டு ஏன் அமர் பிரசாத் ரெட்டி உள்ள இருக்கும்போது குண்டர் சட்டத்துக்கு எத்தனை வழக்குகளை உருவாக்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். திருவண்ணாமலையில அரசு நிலத்தை கை எங்க நிலத்தை நீங்க அரசு கையகப்படுத்த கூடாதுன்னு போராடின விவசாயிகள் மேல அவசர அவசரமா குண்டர் சட்டத்தை போட்டுட்டு அந்த குண்டர் சட்டத்தை ரத்து செஞ்சு முதலமைச்சரே உத்தரவு போட்டு, அப்படின்னா என்ன அர்த்தம்? முதலமைச்சர் கவனத்துக்கே போகாம குண்டர் சட்டத்தை போடுறாங்க. சோ அப்ப எந்த காரணத்துக்காக குண்டர் சட்டத்தை அங்க போடுறாங்கன்றதுதான் இப்போ கேள்விக்குறி. இப்போ விவசாயிகள் மேல போடப்பட்ட குண்டர் சட்டங்கள் முதலமைச்சருக்கு தெரியாம போட்டதுனால மறுநாள் முதலமைச்சர் ரத்து பண்றார் குண்டர் சட்டத்தை. அப்போ கீழே இருக்கக்கூடிய மற்ற வழக்குகள்ல மாவட்ட ஆட்சியரோ இல்ல மாநகர காவல் ஆணையரோ குண்டர் சட்டத்தை போடுறாங்க அவங்களுடைய தேவைக்காக அப்படின்னா, நீங்க யோசித்து பாருங்க, இந்த மாதிரி குண்டர் சட்டங்கள்லாம் எங்கேயாவது போட அவங்க விருப்பப்படுவாங்களா?
சரி சார், இந்த கேள்விகள்லாம் இதுக்கு முன்னாடியே நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன்ட்ட போகும்போதே எழுப்பப்பட்டிருக்கும். ஆனால் அத்தனை முறை எழுப்பப்படும் போதும் அவங்க குண்டாசை ரத்து செஞ்சிருக்கலாமே. இவ்வளோ நாள் நீதித்துறையும் இவ்வளோ நாள் எடுத்திருக்காங்களே காலக்கெடு.
ஒரே ஒரே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அது நம்மளுடைய ஜுடிஷியரியில யாரும் எந்த ஒரு நிரபராதியும் தண்டிக்கப்படக்கூடாதுன்ற அந்த ப்ராசஸுக்காக வகுக்கப்பட்ட அந்த ப்ராசஸ்ல தான் டிலே இருக்கு. யாருக்குமே இந்த Gundas மேல, அதாவது ஒரு கருத்துரிமைக்கு எதிராக போடக்கூடிய குண்டாஸை எந்த நீதிமன்றமும் சர்டிஃபை பண்ணல.
இல்லை சார், இந்த சார் நான் கேட்குறேன்,
ஐயா சுவாமிநாதன் என்ன சொன்னாரு?
நான் கேட்குறேன், இப்போ சொல்கிறாங்க இது இந்த பனிஷ்மெண்ட்டுக்கெல்லாம் ஐபிசி போதும், சிஆர்பிசி போதும், சிபிசி இதுக்குள்ளேயே என்ன பண்ணிடலாம், செய்து கொள்ளலாமே, இதுக்கு எதுக்கு Gundas அப்படிங்கிற அட்வைஸை இன்றைய நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்க, அரசிட்ட கொஸ்டின் பண்ணுறாங்க, காவல்துறையிட்ட கொஸ்டின் பண்ணுறாங்க. இதை முதல் நாள் அவர் குண்டாஸில் போகும்போதே குண்டாஸில் போகும்போதே அவர் ரத்து பண்ணணும், பெயில் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி தானே வந்துச்சு. இவ்வளோ நாளுங்கிறது ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் தானே, நீதித்துறை ப்ரொசீஜராக இருந்தாலும் கூட. ஆனால் இவ்வளோ நாள் பனிஷ்மெண்ட்ல தானே அவர் இருந்திருக்கிறார்.
இல்ல, அது நம்மளுடைய துரதிருஷ்டம்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு அதுல அதுதான் அந்த Gundas ப்ராசஸ பொறுத்த வரைக்கும் முதல்ல முதல்ல அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்யக்கூடிய ஒரு அமர்வு இருக்கு. அந்த மேல்முறையீடு செய்யக்கூடிய அமர்வு நியாயமானவர்களை போட்டிருந்தா, அதுல ரிட்டையர்டு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜில இருந்து மத்தவங்களை போட்டிருப்பாங்க. அவங்க அரசியல் சார்பில்லாதவர்களாக இருந்திருக்கும் பட்சத்தில் இது போன்ற குண்டாஸ்ல கண்டிப்பா நிக்காது.